இன்று ரொம்ப முக்கியமான நாள், உலக இதய நாள். இன்று இந்த வேர்ல்டு ஹார்ட் டேக்காக Abirami Institution, Heritage Rotary Club and Cardiology Society of Coimbatore இவங்க மூணு பேரும் சேர்ந்து இன்னைக்கு காலையில ஒரு அவேர்னஸ் வாக்கத்தான் அப்படிங்கிறத ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கு மாறிக்கொண்டிருக்கக்கூடிய வாழ்க்கை சூழலில், வாழ்க்கை பழக்க வழக்கங்கள்ல அதிகமாக இதய நோயின் காரணமாக மக்கள் உயிரிழக்கிறார்கள். இந்த இதயத்தை பாதுகாப்பாகவும் ஆரோக்கியமாகவும் வைக்கிறதுக்காக நிறைய பழக்க வழக்கங்களை டாக்டர்ஸ் அட்வைஸ் பண்றாங்க. அதை எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணணும்னு சின்ன வயசுல இருந்து குழந்தைங்களுக்கு மோட்டிவேட் பண்ண வேண்டியிருக்கு. அதனால இந்த நிகழ்ச்சி, நீங்க எல்லாரும் காலையில இவ்வளவு சீக்கிரம் எழுந்து இந்த நிகழ்ச்சியை கவர் பண்ண வந்திருக்கீங்க அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதே போல தமிழ்நாட்டு அரசியல், ஏன்னா உங்களை I don't want to disappoint you. தமிழ்நாட்டு அரசியல்ல இன்னைக்கு நடக்கக்கூடிய நிகழ்வுகளை, அதுல என்னோட கருத்துக்களை கேட்கறதுக்காக வந்திருக்கீங்க. நான் நிச்சயமா காலையில 11 மணிக்கு சந்திக்கிறேன். ஆனா அதுக்கு முன்னால தமிழ்நாட்டு அரசியல்ல வாரிசு அரசியலையும் ஊழல் அரசியலையும் தாங்க வேண்டும் என்றால் இதயத்தை பலமாக வச்சிருக்கணுங்கிறதுக்காக காலையில இதயத்துக்காக இந்த நிகழ்ச்சியில கலந்திருக்கேன். ஸோ ரொம்ப நன்றி. இதயத்தை பலப்படுத்திட்டு வரேன்.